மாதாந்த விலை சூத்திரத்தின் பிரகாரம் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருள் விலையில் திருத்தம் செய்ய இலங்கை பெட்ரோலிய சட்டப்பூர்வ கூட்டுத்தாபனம் தீர்மானித்துள்ளது. இன்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் எரிபொருட்களின் விலையை குறைக்க உள்ளது. இதன்படி இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் ஒக்டன் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையை இருபத்தி ஒரு ரூபாவினால் குறைத்து முன்னூற்றி பதினோரு ரூபாவாக நிர்ணயித்துள்ளது. அதே நேரம் ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை இருபத்தி நான்கு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாகும். அத்துடன் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை முப்பத்தி மூன்று ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அதன் புதிய விலை முன்னூற்றி பத்தொன்பது ரூபாவாகும். அதே நேரம் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை பத்தொன்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. ஆக்டன் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோலின் விலை முன்னூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் என்ற விலையிலேயே மாற்றமின்றி தொடரும் எனவும் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தங்களுக்கு ஏற்ப லங்கா ஐஓசி நிறுவனமும் தமது எரிபொருட்களின் விலையை திருத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.